பெண்கள் ஏன் ஆண்களை விட நீண்ட காலம் வாழ்கிறார்கள் தெரியுமா? பெண்கள் ஆண்களை விட நீண்ட காலம் வாழ்வதற்கான பல காரணங்கள் உள்ளன. மேலும் இந்த இடைவெளி பல சமூக, உயிரியல் மற்றும் உடல்நல காரணிகளால் விளக்கப்படுகிறது. இதோ அதற்கான சில முக்கியமான காரணங்கள். 1. உயிரியல் மற்றும் மரபணு காரணங்கள். எக்ஸ் குரோமோசோம்கள். பெண்களுக்கு 2 எக்ஸ் குரோமோசோம்கள் உள்ளதால் ஒருவரில் ஏதேனும் கேடு ஏற்பட்டாலும் மற்ற எக்ஸ் குரோமோசோம் சரியாக செயல்பட்டு உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஆண்களுக்கு ஒரே எக்ஸ் குரோமோசோம் தான் இருப்பதால் அவர்களுக்கு இத்தகைய பாதுகாப்பு குறைவாக இருக்கும். எஸ்ட்ரஜன் சுரப்பு. பெண்களின் உடலில் உள்ள எஸ்ட்ரஜன் ஹார்மோன் இதயத்தை பாதுகாக்கும் மற்றும் உடலின் அழுகலை குறைக்கும் தன்மை கொண்டது. இது பெண்களை இதய நோய்களிலிருந்து பாதுகாப்பதற்கும் உதவுகிறது. இரண்டாவது, உடல்நலச் செயல்பாடுகள். இயல்பான நோய் எதிர்ப்பு சக்தி. ஆய்வுகள் பெண்களின் நோய் எதிர்ப்பு மண்டலம் ஆண்களை விட குறைவாகவே பலவீனப்படுவதை காட்டுகின்றன. இதனால் நோய் தாக்குதல்களை எதிர்கொள்வதில் பெண்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். குறைந்த சிகரெட் மற்றும் மது பழக்கம். பெண்கள் ஆண்களை விட சிகரெட் மற்றும் மது பாவனை குறைவாக மேற்கொள்வதற்கான நிலை உள்ளது. இது அவர்கள் உடல் நலத்தை பேணுவதற்கும் வாழ்நாள் நீடிப்புக்கும் உதவுகிறது. மூன்றாவது, சமூக மற்றும் வாழ்க்கை முறை காரணங்கள். குறைந்த ஆபத்து எடுக்குதல். ஆண்கள் பெண்களை விட அபாயகரமான செயல்பாடுகளில் ஈடுபட அதிக அளவில் விரும்புகிறார்கள். இதனால் அவர்கள் அதிக வலி, காயம் அல்லது சாவுக்கு ஆட்படக்கூடும். மனம் சார்ந்த ஆதரவு. பெண்கள் மன உளைச்சல் அல்லது மன அழுத்தங்களை பகிர்ந்து கொள்ளும் போது அதிக நேர்த்தி காட்டுகிறார்கள். இதனால் அவர்கள் மனநலம் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நான்காவது, மருத்துவ மற்றும் நவீன சிகிச்சை. மருத்துவ சேவைகளை விரும்பி பயன்படுத்துதல். பெண்கள் மருத்துவ சோதனை அல்லது சிகிச்சைக்கு அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். இதனால் உடல்நிலை குறைபாடுகளை முன்பே கண்டறிந்து குணப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. ஐந்தாவது, தொடர்ச்சியான ஆரோக்கிய கவனம். வாழ்க்கை முறை மாற்றங்கள். பெண்கள் பலருக்கு உணவு பழக்கம், உடற்பயிற்சி போன்றவற்றில் அதிக கவனம் இருப்பதால் அவர்கள் ஆரோக்கியமாகவும் நீண்ட காலம் வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறான காரணங்களின் மூலம் பெண்கள் ஆண்களை விட தன்னிச்சையாகவும் ஆரோக்கியமாகவும் நீண்ட காலம் வாழக்கூடியவர்களாக உள்ளனர். இந்த இடைவெளி அனைத்தும் அடிப்படையில் நம்மால் கட்டுப்படுத்த முடியாதவை. எனினும் ஆண்களும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை பின்பற்றுவதன் மூலம் வாழ்க்கை நீண்ட காலமாக்க முடியும்.